kovai மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காரமடை நகராட்சி மற்றும் சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி நிர்வாகங்களுக்கிடையே சாக்கடை கால்வாய் அமைப்பதில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. காரமடை நகராட்சி பகுதியான சேரன் நகரின் ஒரு பகுதி சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி பகுதியில் அமைந்துள்ளது. இந்த இரண்டு பகுதிகளிலும் மேல் பகுதி காரமடை நகராட்சி பகுதியிலும் கீழ்ப்பகுதி சிக்கதாசம்பாளையம் ஊராட்சியிலும் வருகிறது. அண்மையில் காரமடை நகராட்சி அம்மன் நகர் பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதியில் இருந்து சாக்கடை கால்வாய் அமைத்து சேரன் நகர் பகுதியில் உள்ள சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி சாக்கடையில் இணைக்கும் பணிகள் நடைபெற்றது. ஆனால் இந்த பணிகள் நடைபெற்று சாக்கடை நீர் அதிக அளவில் இந்த கால்வாயில் வந்ததால் கீழ்ப்பகுதியில் கழிவு நீர் தேங்கி நிற்கும் என்றும் இதனால் கொசு உற்பத்தியாகி நோய் தொற்று ஏற்படும் என்றும் ஒரு பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பணிகள் நிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் பிரச்சினை குறித்து மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK செல்வராஜிடம் புகார் அளிக்கப்பட்டது. இதையடுத்து MLA AK Selvaraj நேரில் சென்று ஆய்வு செய்ததுடன் அந்த பகுதி பொதுமக்களிடம் பிரச்சினை இல்லாமல் கால்வாய் அமைப்பது குறித்து ஆலோசனை நடத்தினார். ஆலோசனையில் முழு தண்ணீரையும் கால்வாயில் விடாமல் குறைந்த அளவில் விடும் வகையில் கால்வாய் அமைக்க பொதுமக்கள் சம்மதம் தெரிவித்தனர். இதையடுத்து MLA இரு தரப்பினரையும் சமரசம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பணிகள் தொடங்க மக்கள் சம்மதம் தெரிவித்தனர்.